இன்னைக்கு வீரராகவபுரம், ராணியண்ணா நகர் உள்ளிட்ட பகுதி விருகம்பாக்கம் சார்ந்த பகுதி நம்முடைய மாவட்ட கழக செயலர் விருக VN Ravi அண்ணன் அவர்கள் KK நகர் செக்டர்ஸ் எல்லாமே இன்றைய தினத்தில் பிரச்சாரம் வந்து உற்சாக விதத்தில் மக்கள் பொறுத்தவரையில் மிக தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் வணக்கம் வைக்கும்போது பார்த்தா ரெட்டையில காமிக்கிறாங்க, நீங்கள் தான் ஜெயிச்சிருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு உற்சாகமாக போகிற இடமெல்லாம் வரவேற்பு இருக்கின்றது. கண்டிப்பாக நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும்.
சார், தமிழிசை சவுந்தரராஜன் வந்து திமுக பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு, குற்றம் சாட்டுறாரு.
இது ஒட்டுமொத்தமாக அவர்கள் நம்பியிருப்பது அதை தான். மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட வாக்கு சேகரித்து மக்களுக்கு திட்டம் கொண்டு வரணும், இந்த நடவடிக்கையெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்து எப்படியா ஜெயிக்கணுன்ற நடவடிக்கையில தான் அவங்க எப்பவுமே ஈடுபடுவாங்க. அதுலங்க நீங்கள் பார்க்க வேண்டியது, ஒரு வாக்காளர்களிடத்துல அவங்க ஒரு அப்பீல் பண்ணுறாங்க. வாக்காளர் பெருமக்கள் அப்பீல் பண்ணும்போது கால் மேலே காலை போட்டுக்கிட்டு, நேற்று சமூக வலைத்தளங்களில் வந்து கால் மேலே காலை போட்டுட்டு அவங்க பேசக்கூடிய விதம் ஆணவத்தின் உச்சம். அதாவது வாக்காளர் பெருமக்களை எப்படி துச்சமாக நினைக்கக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒன்றுமே நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்யாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். கடந்த 5 ஆண்டு காலமாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வெறும் ஆணவம் மட்டும்தான் அவங்க தலையில இருந்ததே தவிர திட்டங்களை நிறைவேற்றும் விதத்தில் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. நம்முடைய உரிமைகள் 5 ஆண்டு காலத்தில் விட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்லேட் போர்டு மூடப்பட்டது என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் அலுவலகம் மூடிச்சு என்று சொன்னால் அதற்கு காரணம் குரல் எழுப்பாத அமைச்சரெல்லாம் சந்திக்காத இந்த நாடாளுமன்ற உறுப்பினர். எந்த திட்டமும் ரயில்வே சார்ந்தக்கூடிய திட்டங்கள் எல்லாம், மருத்துவமனை சார்ந்தக்கூடிய திட்டங்கள் எல்லாத்துலையும் ஜீரோ. ஆணவம் மட்டும் பார்த்தோன்னா பீக்கில் இருக்கும். ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக இப்போ ஒரு ஆணவம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர் தான் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை கேட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்காதவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த வகையில் தான் வேளச்சேரியில் 2023 மாண்டஸ் புயல், மிக்ஜாம் புயல் ஏற்பட்டது. மிகப்பெரிய வெள்ளம். அதில் 2 தொழிலாளர் விழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு 60 மகளிர் அங்கேயே சாலை ஓரமாக அவங்களோட குடும்பத்தை சார்ந்த கூட இருக்கிறாங்க. கடுமையான அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, இருந்தாலும் அந்த சாலை ஓரமாக இருக்கிறாங்க. என்ன ஆயிட்டோ ஏதாயிட்டோன்னு தெரியல. ஏன்னா அவங்க பொழைப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. குறைஞ்சபட்சம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்கள போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். ஏழையா இருக்காங்க, அவங்க போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும், பரிதவிக்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்துருக்கணும் இல்லைங்க. சுத்தமாக அந்த பக்கமே வராத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அதனால தான் சொல்றேன், ஆணவம் மட்டுமே இருக்கிறது, அக்கறை சுத்தமாக இல்லை. அந்த விதத்துல தான் நீலாம்பரி என்று சொல்லுவாங்க. அந்த விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆணவத்தின் உச்சத்துல அவங்க இருக்காங்க. தொகுதிக்கு வந்து ஒட்டுமொத்தமாக எதுவும் செய்யாத நீலாம்பரியாக அவங்க இருக்காங்க. தொகுதிக்கு தேவை யாருன்னா மக்கள் பணி செய்கின்ற பதவி இருக்கோ இல்லையோ தொடர்ந்து மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கோம். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லைங்க 2019. ஆனால் ஏஜியோட ரெக்கமெண்டேஷன் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் நில நிர்வாக ஆணையரை சந்திச்சு MRTS ப்ராஜெக்டுக்கு நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சேன். நாடாளுமன்ற உறுப்பினர் நான் செஞ்சேங்க. மாண்டஸ் புயல் ஏற்பட்டது. ஒட்டுமொத்தமாக ஷோர் லைனில் இருக்க அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் சென்று மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து கலெக்டரேட் மனு கொடுத்தேன். ஸோ மக்கள் பணியை வந்து பொறுத்தவரையில் பதவி இருக்கோ இல்லையோ நம்ம செய்கிறோம். ஸோ இந்த தொகுதிக்கு தேவை படையப்பா தான், நீலாம்பரி கிடையாது.